இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் உள்ள பிரபல அம்மன் கோயில்கள் அனைத்துக்கும் சென்று தரிசனம் செய்ய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஆசை ஏற்பட்டுள்ளது. இதற்காக ஆகஸ்ட் மாதத்திற்கு மேல் தமிழகம் வந்து அவர் ஆன்மீக யாத்திரையை தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, ராமநாதபுரம் துர்க்கையம்மன் கோயில்கள் என பல கோயில்களுக்கு செல்ல அவர் முடிவெடுத்துள்ளாராம். என் மண் என் மக்கள் என அண்ணாமலை நடைபயணம் செய்தது போல இது கோயில் பயணம் என்கின்றனர் பாரதிய ஜனதாவினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக சட்டசபை தேர்தலுக்கு அமித்ஷாவின் யாத்திரை ஒரு முன்னோட்டம் எனவும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் இந்து அறநிலையத்துறையே இருக்காது, அதை ஒழித்து விடுவோம் என தன் யாத்திரையின் போது அமித்ஷா சொல்லப் போகிறாராம்.